அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சுக்கிரன் ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கார், சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கார், அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு பயங்கரமான வந்து என்ன சொன்னான்னா செலவு செலவு கண்டிப்பாக இருக்கும். அப்போ சுக்கிரன் நின்ற இடம் வந்து என்ன சொல்லலாம்னா எப்பயுமே ஒரு பயங்கரமான விரயத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த சுக்கிரனை நீங்கள் லக்கணத்துக்கும் பார்க்கணும், லக்கணத்துக்கும் பார்க்கணும், காலபுருஷ தத்துவத்துக்கும் பார்க்கணும், லக்கணத்துக்கும் பார்க்கணும், காலபுருஷ தத்துவத்துக்கும் பார்க்கணும். லக்கணத்துக்கும் பார்த்து காலபுருஷ தத்துவத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது என்ன நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறது. சுக்கிரன் இருக்கின்ற இடம் ஒரு பிரச்சனைக்குரிய இடம் அப்படின்னா என்ன பிரச்சனைக்குரிய இடம்னா வந்து என்ன சொன்னான்னா ஒன்லி அது ஒரு விரயபாவம். அப்போ அந்த விரயபாவம் என்பது உங்களுக்கு என்ன சொன்னான்னா பிரச்சனையை கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா போன பிறப்பில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, அந்த இடத்த நல்லா வந்து என்ன பூட்டு போட்டு நல்லா பூட்டி வச்சுருந்துருக்கீங்க. பூட்டு போட்டு நல்லா அழகாக பூட்டி வச்சு அது வந்து என்ன சொன்னால் சேமித்த பாவம். சுக்கிரன் வந்து எந்த இடத்துல இருந்ததோ அந்த இடம் காலபுருஷ தத்துவத்துக்கும் பாருங்கள், உங்களுடைய லக்கணத்திற்கும் பாருங்கள், அது நீங்கள் ஒரு சேமித்த பாவமாக இருக்கும். அப்போ அந்த சேமித்த பாவம் என்று வரும்போது சேமித்த பாவமாக அது வரும். அப்போ சேமித்த பாவமாக வரும்போது என்ன சொல்கிறேன்னா இப்பிறப்பில் அந்த இடத்துல இருக்கிற பெட்டியை உடைச்சி தான் ஆகணும். அந்த அந்த இடத்துல இருக்கிற பெட்டியை உடைச்சி என்ன சொன்னான்னா நீங்கள் காலமெல்லாம் இப்பிறப்பில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து அதில் விரைய செலவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். விரைய செலவு கண்டிப்பாக ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ அந்த விரைய செலவு வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும்னா என்ன சொல்லலான்னா வந்து நம்ம நமக்கு எந்த இடத்துல வந்து பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் ஜோதிட ரீதியாக நிறையா கண்டுபிடிச்சி வச்சுக்கிடணும். அப்போ ஜோதிட ரீதியாக வந்து என்ன சொன்னால் கண்டுபிடிச்சி இப்போ இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லி வரும்போது மனைவி அல்லது கணவர், ஜோதிட சூத்திரத்தில் ரெண்டு விஷயந்தான். திருமணத்திற்கு வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து எது அப்படின்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் தான். ஏன்னா சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு உண்டு இல்லையா, ஆண் வீடு ஒன்று உண்டு, பெண் வீடு உண்டு இல்லையா. அதனால் வந்து சுக்கிரனை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா இப்போ சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா, உங்கள் மனைவி அல்லது கணவர் அந்த இடத்திற்குண்டான கட்டத்திற்கோ காலபுருஷனுடைய கட்டத்திற்கோ அந்த விஷயத்தில் வந்து அதிகமான விரயங்களை பண்ணி கொண்டிருப்பார். அதிகமான விரயங்களை பண்ணிகிட்டு இருப்பார். இதெல்லாம் நம்ம வந்து மைண்டூட்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த அந்த செலவை யார் பண்ணுறது, யார் மூலமாக ஏற்படுகிறது அப்படிங்கிறது தெரிஞ்சிடலாம். ஆணா பெண்ணா, ஆணு பெண் ரெண்டு ஒன்று தான் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் நின்ற இடம் செலவு செய்யாத பாவம். அது வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா அப்படியே மூடி மூடி தண்ணியை வந்து மூடி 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 ட்ரம்மில் மூடி வச்சுருந்துருக்கோம். இப்பிறப்பில் நீங்கள் அந்த இடத்தில் செலவு செய்யும் போது என்ன நடக்கும்னா அந்த இடத்துல இருக்கிற அழுக்கு போயிடும். விரயம்னா என்னது? விரயம் அப்படின்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஒரு பொருள் வந்து வெளியே போகணும், இல்லைன்னா வயிறு உப்புசம் ஆயிரும். அதே மாதிரி சுக்கிரன் இருக்கின்ற பாவத்தை வந்து நீங்கள் விரயம் பண்ண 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 என்ன நடக்கும்னா அதற்கு எதிர்பாவம் இருக்கு இல்லையா, அதற்கு எதிர்பாவம் என்பது ஏழாம் பாவம். சுக்கிரன் நின்ற இடத்திற்கு ஏழாம் பாவம். அந்த பாவம் பயங்கரமான விருத்தி அடையும். அதன் மூலமாக ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். ஏன் ஜோதிடத்தை இப்படி சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க, உண்மை. ஒரு இடத்தில் விரயமானால் இன்னொரு இடத்தில் வந்து ஒரு வெற்றி கிடைக்கும் என்று தானே சாஸ்திரம். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், வந்து ஒரு விதையை நட்டு வைக்கணும். விதையை நட்டு வைப்பது, விதை விதையை விதைப்பது என்பது விரயம். அதுக்கு பிறகு அது மழை பெஞ்சு முளைச்சி வந்து அறுவடை வருவது நமக்கு லாபம் தானே. அப்போ எல்லாரும் நீங்கள் என்ன சொல்கிறான்னா விரயத்தை பற்றி கவலைப்படக்கூடாது. அது சுக்கிரன் இருக்கின்ற இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா அந்த கட்டத்தில் வந்து நீங்கள் தேவையான தேவையான செலவு, அது தேவைக்கு அதிகமான செலவாக இருக்கும். தேவையானது, ஆனால் அது தேவைக்கு அதிகமான செலவாக இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறோம், நீங்கள் வந்து செலவு செய்தீர்கள் என்று சொன்னால் செலவு செய்தீர்கள் என்று சொன்னால் பா பார்த்தும் பாராமல் செய்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு சுக்கிரன் என்ற பாவத்திற்கு எதிர்பாவமாகிய ஏழாம் பாவம் உங்களுக்கு ஒரு பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். இதுதான் ஜோதிடத்தில் இருக்கிற உண்மையிலும் உண்மையான ஒரு அற்புதமான விஷயம். அப்போ சுக்கிரன் இருக்கின்ற இடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா எப்பயுமே அழகுபடுத்தி வை. லக்கணத்தில் இருக்கா முகத்தை பொலிவுடன் வைத்து கொள்ளும். சுக்கிரன் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்குதா, அழகாக பேசுங்கள், அழகாக பேசுங்கள், வார்த்தைகளை மென்மையாக. சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கா, கம்யூனிகேஷன் வரும்போது என்ன சொன்னான்னா அப்படியே பேச்சிலே வந்து எதிராளி வந்து வேறும். சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருக்கிறதா, அழகான வீடு, அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னோன்னா அற்புதமான கலைநயம் இருக்கட்டும். சுக்கிரன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதா, பிள்ளைகளை அழகுபடுத்தி பாருங்கள், பிள்ளைகளுக்காக விரயத்தை பண்ணுங்கள். சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருக்கிறதா, வேலை ஸ்தா வேலை வேலை தொழில் ஸ்தானத்தில் இருக்கிற வேலைக்காரர்களுக்கு நல்ல கேட்ட உணவை வாங்கி கொடுங்க, விரயம் பண்ணுங்க. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தால் யார்? சு ஆறாம் இடம் என்பது வயிறு. அந்த வயிறை வந்து என்ன செய்வனுக்கா, வயிற்று பசி உள்ளவனுக்கு வந்து சொன்னான்னா வந்து நல்லா சாப்பாடு வாங்கி போடுங்க. அதுவும் பெண்களுக்கு வாங்கி போடுங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு வாங்கி போடுங்க, பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு வாங்கி போடுங்க. அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். ஏழாம் இடத்தில் இருந்தால் மனைவிக்கு வந்து என்ன சொன்னான்னா தேவையானுக்கு அதிகமானது நல்லதை வாங்கி கொடுங்க. எட்டாம் இடத்தில் இருந்தால் என்ன சொல்கிறான்னா நோயாளி பெண்களுக்கு அல்லது நோயாளி ஆண்களுக்கு, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு வந்து என்ன சொன்னான்னா நல்லா வந்து என்ன சொன்னான்னா உணவு உணவு கொடுங்க. ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் ஆன்மீக ஸ்தலத்தில் இருக்கின்ற இடத்தில் வந்து அலங்கார அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அலங்கார அம்மனை வழிபாடு பண்ணுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன சொன்னான்னா அந்த பத்தாம் இடத்தில் வந்து மனைவியை வந்து அழகுபடுத்தி உட்கார வச்சு அழகுபடுத்தி பார்த்து அவங்கள வந்து பெருமைப்படுத்துங்க. பதினோராம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன சொன்னான்னா வந்து லாபஸ்தானம், மூத்தோர் ஸ்தானம், லாபஸ்தானமும் மூத்தோர் ஸ்தானம், லாபஸ்தானம் மூத்தோர் ஸ்தானம் இருந்தால் அவர்களை வந்து மதித்து அவர்களுக்கு தேவையான சுக்கிரன் என்று சொன்னாலே வஸ்திரம் என்று தான் பேர். சுக்கிரன் என்று சொன்னால் வஸ்திரம், ஆடை, அணிகலன் எல்லாமே. பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறது என்று சொன்னால் அழகான நல்ல விரிப்பு, அழகான பில்லோ கவர், அந்த பெட்ரூமில் வந்து என்ன சொன்னால் அழகான வந்து என்ன சொன்னால் நறுமண பொருள்கள் வாசம் செய்கின்ற மாதிரி நீங்கள் வைத்து செயல்பட்டீர்கள் என்று சொன்னால், இதனால் என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்தில் விரயத்தை பண்ண பண்ண அதற்கு எதிர்பாவம் கட்டி கட்டியாக கொடுக்கும். இது உண்மையா? சத்தியம். இதை நான் பரீட்சித்து பார்க்கிறேன். எனக்கு வந்து அந்த சுக்கிரன் இருக்கிற இடம் வந்து என்ன சொன்ன விரயத்தில் போய்கிட்டு தான் இருக்கும். அதற்கு எதிர்பாவத்திலிருந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெரிய வெற்றி இன்று வரை கிடைத்து கொண்டிருக்கிறது. இதை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சுக்கிரன் இருந்த பாவம் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அது நீங்கள் வந்து பூட்டி வைத்த பாவம், அந்த பாவத்தை திறக்கவே இல்லை. இப்போ வந்து என்ன சொன்னான்னா அந்த பூட்டு சாவி உங்கள் கையில் தான் இருக்குது. திறந்து அதற்குண்டான அதில் இருக்கிற பொக்கிஷத்தை விரயம் பண்ணுங்கள். தேவையானதுக்கு அழகாக விரயம் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஆடை, அணிகலன்கள், வாகனம், வண்டி எல்லாமே சுக்கிரன் தான். நன்றாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. சுக்கிரன் இருந்த இடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா செயல்படுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavan JaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.